டோனி மோரிசனோட கோட் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னென்னா, நீங்கள் வாசிக்க விரும்புகிற ஒரு நூல் அது இன்னும் எழுதப்படலைன்னா அது நீங்கள் தான் எழுதணும் அப்படின்னு. நான் எழுத வந்ததுலேருந்து இதை நான் எழுத வரும்போது ஜேர்னலிசம் படிச்சுக்கிட்டு இருந்த போதே நான் இதை வாசித்தேன். அப்படி என்னோட நான் ஃபிக்ஷன் இருக்குல்ல, என்னோட ரிப்போர்ட்டாஜ், என்னோட செய்தி கட்டுரைகள், நான் பண்ண ஜேர்னலிசம் ஒர்க் இருக்குல்ல, அதுக்குமே இதுதான் வந்து ஒரு மோட்டிவேஷன் சொல்லலாம். ஏன்னா நான் வந்து இந்த சமூகத்தில் சுற்றி சுற்றி சாதி, மதம், பாலினம் சார்ந்து பல வகையான பிளவுகள், பாகுபாடுகள் இருந்தபோதும் அது சம்மந்தமான டெக்ஸ்ட்டு அதாவது கரண்ட்டாக நீங்கள் வந்து ஹிஸ்டாரிக்கலாக கூட நமக்கு ஓரளவுக்கு நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டுங்கன்னா ஒரு ப்ரெசண்ட்டில் வேலை செய்கிறவங்க, ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கிறவங்க. ஸோ எனக்கு என்ன இருக்குது, எனக்கு என்ன முன்மாதிரி இருக்குது, நான் வந்து இந்த என்ன சொல்கிறது, ஒரு இன்விசிபிளாக இருக்கிற அருவமாக்கப்பட்ட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வராத மக்களை பற்றி நான் எழுதணும் அப்படின்னா அதுக்கு என்ன, எனக்கு முன்னாடி என்ன சோர்ஸ் மெட்டீரியல் இருக்குன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. நான் வாசிக்கணும்னு நினைக்கிறேன் அதை பற்றி. ஆனால் வந்து நான் பார்த்த எந்த மேகசின்லேயும் சரி, இங்கிலீஷில், தமிழில் எங்கேயுமே வந்து ஒரு ரூரல் ரிப்போர்ட்டிங்னு ஒன்று கிடையவே இல்லவே இல்லை.